சாய்ராம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறட்டும். உங்களின் குலதெய்வம், உங்களின் இஷ்ட தெய்வம் மற்றும் நம் பாபாவின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். லாஸ்ட் வீக் வாமன அவதாரம் பார்த்தோம். நீங்க நிறைய பேர் பாக்குறீங்க, பாக்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் போடுங்க. கமெண்ட் போடலனாலும் பரவாயில்ல, நீங்க லைக் போடுங்க. நீங்க லைக் போடுறது வந்து எனக்காக கிடையாது, நான் பேசுறதுக்காக கிடையாது, நான் சொல்ற விஷயம் பாபாவை பத்தி. ஸோ பாபாவை நீங்க அந்த இடத்துல வந்து ரசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே அந்த லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் நினைப்பாங்க மகான்கள் தட்சிணை வாங்குறது கரெக்டா, பாபா தட்சிணை வாங்கலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஃபர்ஸ்ட் நான் அதுக்குள்ள விளக்கங்கள் சொல்லணும், அதுக்கப்புறம் தான் பாபா என்னென்ன திருவிளையாடல்கள் பண்ணாரு அப்படிங்கிறத வந்து நான் சொன்னேன்னா உங்களுக்கு அது மனசுல பதிகிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு என்னுடைய எண்ணம். இப்ப நம்ம ஈவன் மகா பெரியவாள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்நாளையில அவங்க வந்து ரூபாவெல்லாம் தொட்டதே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்குலாம் வந்து ரூபாவே டச் பண்ணாலே ஒரு மாதிரி இதாயிருமா, ஸோ அதனால அவங்களும் அப்படி பயப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம பாபா எல்லாத்துலயும் ஸ்பெஷல். நரசிம்ம அவதாரம்னா எப்படி வந்து ஸ்பெஷல் சொல்லணும், அப்படி இந்த தட்சிணா இதுலயும் அவர் வந்து ஸ்பெஷல். பாபா ஏன் தட்சிணை வாங்கினாரு? அவரும் பெரிய மகான், பெரிய அவதார புருஷன். நம்மளுக்கு வாமன அவதாரத்து கூட நம்ம கம்பேர் பண்றோம். ஸோ அவர் ஏன் தட்சிணை வாங்குறாரு? அவர் நார்மலாவே வந்து பிக்ஷை எடுத்து தான் அவர் உணவு உண்வாரு. 5 வீட்டுல எடுப்பாங்கன்ட்டு வந்து வரும். அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லலாம் வந்து அவர் வந்து என்ன பண்ணுவாரு, தட்சிணையே வாங்க மாட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் அப்புறம் தான் வந்து அவர் தட்சிணை வாங்க ஆரம்பிச்சாரு. அதுலயும் அவருக்கு தட்சிணை காலையில வருதுன்னா நைட்டு அல்லது சாயங்காலம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாரு. பாபா தட்சிணை வந்து ஏன் வாங்கினாரு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம யோசிக்கணும். ஸோ தட்சிணை வந்து அவர் நார்மலாவே அவர் சில ரூல்ஸ் கடைபிடிப்பார் போல இருக்கு. அவர் வந்து காயின்ஸ் தான் வாங்குவார், நாணயங்கள் தான் வாங்குவாங்களே தவிர ரூபா நோட்டு வாங்க மாட்டாரு.
அதுலயும் ரூபா நோட்டு சப்போஸ் வந்துட்டுனா உடனே காயினை மாத்த சொல்லிடுவாரு போல இருக்கு. அப்புறம் நைட்டு நேரம் வந்து அவர் வாங்க மாட்டாரு போல இருக்கு. இதெல்லாம் சில இது அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பக்தர்கள்ட்ட தான் வாங்கியிருக்காரு. அது ஒரு முக்கியமான கான்செப்ட். யாராவது அவரை வந்து செக் பண்ண வருவாங்கல்ல, இவர் என்ன எல்லாரும் இவர் வந்து பெரிய மகான் சொல்றாங்க, அவர் அப்படிதானா, இவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு செக் பண்றவங்கள்ட்ட அவர் வாங்கவே மாட்டாரு. அதுக்கப்புறமா அவரும் சொல்ற பாயிண்ட், யாருகிட்ட பகவான் வாங்க சொல்றாரோ அவங்க கிட்டதான் அவர் வாங்குவாரு. பக்தர்கள்ட்டையும் சிலவங்கள்ட்ட வாங்குவாரு, சிலவங்கள்ட்ட வாங்க மாட்டாரு. அந்த மாதிரியும் உண்டு அவருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பக்தர்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்க தட்சிணை வந்து சாயங்காலம் பார்த்தோம்னா எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவார். அவர்கிட்ட பணமே இருக்காரு. எப்படி வந்து முருகர், பழனி முருகர் நம்ம சொல்றோம்ல, ஆண்டி அலங்காரம் ராஜ அலங்காரம், அதே மாதிரி பாபாவுக்கு வந்து காலையில இருந்து பக்தர்கள் கொடுக்குற பணத்தை பார்த்தோம்னா அவர் ராஜாவா தான் இருப்பாரு. சாயங்காலம் அவர் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாரு. ஸோ டிஸ்ட்ரிபியூட் பண்ண பிறகு அவர்கிட்ட ஆண்டி ஆயிடுவாரு. திருப்பி திருப்பி அடுத்த நாள் ராஜா ஆண்டி, இதே கதை தான். இதுல இன்னொரு பியூட்டி வந்து என்னன்னா, அவர் மகாசமாதி ஆன பிறகு அவருடைய பேக்ல செக் பண்ணதுல 16 rupees தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அவரை செக் பண்றதுக்காகவே ஒரு இன்ஸ்பெக்டர் வச்சிருந்தாங்களாம். ஏன்னா இவருக்கு நிறைய பணம் வருதுன்ட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. ஸோ அவருடைய பணம் வர கண்காணிக்கிறதுக்காக. ஸோ அதுல வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அவர் கவனிச்சிருக்காரு. அவர் வந்து பாபாவுடைய பக்தரும் கிடையாது, அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன், கண்காணிக்கிறதுக்காக அங்க நியமிக்கப்பட்டவர் பாபாவை கண்காணிக்கிறதுக்காக. ஸோ அவர் கவனிச்சு பார்த்ததுல அவருக்கு வந்த பண வரவை விட பாபாவுக்கு இப்போ பண வரவு காலையில ஒரு அமௌண்ட் 100 rupees வந்திருக்கு இன்னைக்கு அப்படின்னா, மத்தவங்களுக்கு அவர் கொடுத்திருப்பாரே பக்தர்களுக்கு, அது 200 இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சொல்றேன். அதாவது அவர் சொல்லியிருக்காரு, வந்த பணத்தை விட அவர் மக்களுக்கு கொடுக்கிற பணம் தான் ஜாஸ்தி அப்படின்ட்டு. அது எப்படி வந்திருக்கு? அவர் தான் மகானே. ஸோ பக்தர்களுக்கு கொடுக்கணுங்கிறனால கொடுக்குறாரு, வாங்கணுங்கிறனாலதான் வாங்குறாரு. எதுக்காக வாங்குறாரு அதுதான் பாயிண்ட். அதை தான் நான் சொல்ல வர்றது. ஸோ பாபா நினைச்சு அவர்கிட்ட வராத ரூபாய் இல்லை. அவர் எப்படி மேஜிக் பண்ணாருன்னா, எப்படி சொடுக்கு விட்டாருன்னா பணம் மழை அவருக்கு வந்துட போகுது. ஏன் பக்தர்கள்ட்ட இருந்து பணம் வாங்கினாரு? ஸோ பணம் அப்படிங்கிறது அவர் வந்து பணம் அப்படிங்கிறது பணமா வந்து அவர் வந்து பார்க்கல அந்த இடத்துல வந்து. இப்ப அவர் இந்த இடத்துலயும் அவருடைய குருவை தான் அவர் ஃபாலோ பண்றாரு. அவருடைய குரு பக்தி இதுல கூட தெரியுது. அது நம்ம சாய் சரித்திராலே கதை உண்டு. பாபா கிட்ட வந்து குரு தட்சிணையாக அவங்களுடைய குரு 2 நாணயங்கள் கேட்டதாக. நாணயங்கள் இந்த சென்ஸ் அது வந்து பணம் கிடையாது அந்த இடத்துல வந்து. அது என்ன சொல்றாங்க, ஸ்ரதா சபூரி, நம்பிக்கை பொறுமை, அதை தான் அவங்க வந்து பாபாவுடைய குரு பாபா கிட்ட கேட்டதாக, அதுதான் 2 நாணயங்கள். ஸோ கிட்டத்தட்ட பாபாவும் அந்த கான்செப்டை தான் அவர் வந்து பக்தர்கள்ட்ட வந்து ஃபிக்ஸ் பண்றாரு. அவர் சொல்றது நாணயங்கள் 2 ரூபா தான், 3 ரூபா தான், 5 ரூபா தான் சொல்லலாம். அந்த இடத்துல அவர் ரூபாவை மீன் பண்ணல. அது எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு சொல் பல அர்த்தங்கள் இருக்கும் போம்ல, அதே மாதிரி சொல்லு ஒண்ணுதான். ஒரு இப்ப நாணயம், ஒரு நாணயம் தானா ஒரு நாணயம் அர்த்தம் இல்ல. அந்த நாணயத்துக்கு வந்து அவர் மீன் பண்றது நிறைய விஷயங்கள். எப்படி வந்து அவருடைய குரு, பாபாவுடைய குரு வந்து 2 நாணயங்கள்ங்கும் போது ஸ்ரதா சபூரிய மீன் பண்ணாங்க. அப்படி பாபா வந்து நாணயம் ஒருத்தவங்கள்ட்ட கேக்குறாங்கன்னா அதுல வந்து நாணயம் மட்டும், அதாவது ரூபாவை மட்டும் மென்ஷன் பண்ணல, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் அவர் வந்து கேக்குறாரு. அதுதான் அதுல பாயிண்ட். அது வந்து ஆன்மீக முன்னேற்றமா இருக்கலாம், உடம்பு சரியில்லாததுக்காக இருக்கலாம், பிரம்ம ஞானம் கிடைக்கிறதுக்காக இருக்கலாம், அப்புறம் வந்து சித்த சுத்திக்காக, சித்த சுத்தினா மன தூய்மை அடையிறதுக்காக இருக்கலாம், ஆன்மீக நூல்கள் படிக்கிறதுக்காக இருக்கலாம். ஸோ நாணயம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல அவர் என்னதான் சொல்றாருங்கிறது கூட உள்ளவங்களுக்கு தான் புரியும். ஸோ இவ்வளோ பரிணாமங்கள் வந்து இருக்கு, ஒன்லி ரூபான்ட்டு கிடையாது. ஸோ அந்த அவர் ஒரு இதுல அவர் வந்து தட்சிணை கேட்கிறாருன்னா தட்சிணைக்கு இவ்வளோ ஒரு என்ன சொல்லலாம், வர்ணங்கள் இருக்குன்னு சொல்லலாம், ஒரு ரெயின்போ மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இத்தனை விதமான ஒரு பரிணாமங்களோட தான் பாபா வந்து அந்த தட்சிணை திருவிளையாடல்கள் நடத்தி இருக்காருன்னு நான் வந்து சொல்லுவேன். இப்போ கோயில்ல உள்ள கர்ப்ப கிரகத்துல இருந்து சாமி வெளியில வந்து நம்ம பக்தர்கள்ட்ட, எப்பா உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அடுத்த வாரம் நீ எனக்கு தட்சிணையை தா, என் கையில தா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும் நம்மளுக்கு? வந்து ஒண்ணு முதல்ல சாமி கேட்கறது போயிரும், நம்ம பயந்தே போயிருவோம், ஐயோ அடுத்த வாரம் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு நம்ம அதுலயே இதாயிருவோம், நம்ம பயந்தே போயிருவோம் நம்ம வந்து. ஸோ ஆனா கடவுள் நிவர்த்தி பண்றதுக்காக தானே கேக்குறாங்க. அதேதான் பாபா. இப்ப நம்மளுக்கு அந்த ஒரு கான்செப்ட் தான் பாபா வந்து அவருக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன சரிப்படுத்தணும் பக்தருக்குன்ட்டு. அதனால அவர் தான் நடமாடும் தெய்வமாச்சேன்னு யார்கிட்டவே நான் சொல்லியிருக்கேன், வாக்கிங் டாக்கிங் காட் அப்படின்ட்டு. ஸோ அவர் அதனால வந்து அதனால அவரே வந்து பக்தர்கள்ட்ட தட்சிணை வந்து கேட்கிறாரு. அதுக்கு காரணம் என்னங்கிறது அவருக்கு தானே தெரியும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து கேட்கிறாரு. ஸோ இதுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள், எனக்கே ரீசென்ட்லி இந்த வாமன அவதாரம் எடுத்தோன்னே எப்படி அது அவதாரத்துக்கு ரிலேட்டடா எனக்கும் ஏதாவது ஒண்ணு நடக்க தான் செய்யும். இப்போ இது எனக்கு வந்து எனக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இது பாபா இல்லை, ஆனா முருகர். எங்க முருகர் கோயில்ல வந்து இப்போ சஷ்டி போன வாரம் தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல சஷ்டிக்காக வந்து அபிஷேகத்துக்காக நான் ரூபா கட்டுறதா இருந்துச்சு. பில்லு வந்து என் பேர்ல எழுதிட்டாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னு பயங்கர ஒரு என்னட்டே புரியல, சர்ப்ரைஸ் ஆயிட்டு எனக்கு வந்து. நான் ஏன்னா அவங்களுக்குமே தெரியும் எப்பவுமே அவங்க என் ஹஸ்பண்ட் நேம்ல தான் எழுதுவாங்கன்ட்டு. அவனே எங்க அம்மா கிட்ட போன்ல வந்து சொன்னேன், அது இப்படி என் பேர்ல எழுதிட்டாங்க அப்படின்ட்டு. எனக்கு அது இது ஒரு பெரிய விஷயமா இல்லைன்ட்டு எல்லாருமே நீங்க கூட நினைப்பீங்க. ஆனா என் மைண்டுக்குள்ள முருகர் வந்து என் பேர்ல எதுக்கு எழுதினாரு, என் பேர்ல எதுக்கு வாங்கியிருக்காரு, நான் நல்லா இருக்கேன் அப்படிதான் எனக்கு தோணுச்சு அந்த டைம்ல வந்து. என் பேர் சடனா எதுக்கு, ஏன்னா இவ்வளோ நாளா அவங்க பேர்ல தான் நான் வந்து கொடுத்துருக்கேன், என் பேர்ல எதுக்கு வாங்குறாரு, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு நான் நினைச்சேன். நம்ப மாட்டீங்க, எனக்கு இப்ப 3-4 டேஸா ஃபீவர். இன்னைக்கு கூட ஷூட் பண்ணணும் அப்படிங்கறனால இன்னைக்கு வாமன அவதாரம் கண்டிப்பா செகண்ட் பார்ட். இன்னைக்கு ஒரு முக்கியமான special day, it's my blessing இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்றது அப்படிங்கிறது. ஸோ அதனால நான் டேப்லெட்லாம் போட்டு இன்னைக்கு எல்லாமே கோயிலுக்கெல்லாம் போய் ரெடியாகி எடுத்துடணும்னு வந்தேன். ஸோ அதுதான் அந்த கான்செப்ட் நான் சொல்ல வரேன். முருகர் எனக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த அந்த நேரத்துக்கு எனக்கு ஏன் ஏன் யோசித்தேன். நான் நல்லா இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. சடனா வந்து என் பையனுக்கு ஃபீவர் வந்துச்சு. அந்த ஃபீவர் அப்போ கூட நான் நல்லா தான் இருந்தேன். அவனுக்கு சரியாகவும் எனக்கு ஃபீவர் ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் எனக்கு அப்படி ஃபீவர் வந்து வந்திருந்து. ஸோ அப்போ முருகர் ஏதோ ஒரு வகையில நான் இருக்கம்மா அதுக்காக வாங்கிக்கிட்டாரு அப்படிங்கிறது எனக்கு பயங்கர ஆச்சரியமா வந்து இருந்துச்சு. இதான் பாபா வந்து பண்றாரு. எப்படி இப்ப எனக்கு பாபானாலதான் முருகர். நீங்க பாருங்க, நான் இது மத்தியானம் ஷூட் எடுத்துட்டு இருக்கேன். இது பேச பேச எங்க பால்கனில வந்து காக்கா கத்திக்கிட்டே இருக்கு. ஸோ நான் சொல்றத வந்து ஆமோதிக்கிறதாக தான் அர்த்தம். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த கான்செப்ட் புரியறதுக்காகத்தான் நானே இது இவ்வளோ டீட்டெயிலா சொல்றேன். ஏன்னா பாபா ஏன் தட்சிணை வாங்கணும்? ஸோ பாபா தட்சிணை வாங்குறாருன்னா ஒன்லி ஃபார் பக்தர்களுடைய நலனுக்காக மட்டுமே. அது நலன்கிற பட்சத்துல எந்த ஒரு வகையான நல்லதுக்காகவும் இருக்கலாம். ஒண்ணு ஆன்மீகம் நல்லதுக்காக இருக்கலாம், லௌகீக நல்லதுக்காக இருக்கலாம், மனம் சம்பந்தப்பட்ட நல்லதுக்காக இருக்கலாம், அதாவது மன தூய்மை அடைகிறதுக்காக இருக்கலாம், நம்ம ஆன்மீக நூல்கள் படிக்கிறதுக்குள்ள நல்லதுக்காக இருக்கலாம். சோ எப்படி இருந்தாலும் பக்தர்களுடைய நலனுக்காக மட்டும்தான் பாபா வாங்கினாரே தவிர அவருடைய சுயநலம் அதுல ஒண்ணு கூட கிடையாது. ஆக்சுவலா பார்த்தோம்னா இன்னொரு இது, அவர் வந்து அந்த எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றது ஒரு பக்கம், அந்த அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா அந்த வர்ற பணத்துல கூட அங்க எல்லா பழக்கடைகள்லாம் வந்துரும். ஆக்சுவலா பழக்கடைகள்லாம் வந்து பாபா கடவுளே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா அப்ப அந்த பழக்கடைகள்லாம் வந்துடாதா கடைகள்? ஏன்னா பாபா வியாபாரம் பண்ணாருன்னா பண்ணி வச்சாருன்னா அவங்களுக்கு நல்லா நடக்குங்கிற மாதிரி ஆயிருதுல. ஸோ பாபா அந்த கொய்யாப்பழம், மாம்பழம் எல்லாம் அவங்க கிட்ட இருந்து வாங்கி பக்தர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். அதுவும் மாம்பழம் அதில் போட்டிருப்பாங்க புக்கில். அந்த மாம்பழத்தை வந்து அவர் அப்படியே நல்லா பண்ணி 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 அப்படி எடுத்து அப்படியே குடிக்கிற மாதிரி ஆயிருமா. அவர் அந்த அளவுக்கு மாம்பழத்தை நல்லா பண்ணி அது அப்படி சொல்றாங்க. நான்லாம் ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே தான் நான் நினைக்கிறேன். அப்படி அப்படி கொடுப்பாராம் எல்லாருக்கும் வந்து பழங்கள் வாங்கி வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு கதையை கூட வரும் சாய் சரித்திராலே, ஏணிப்படி எடுத்து கொடுத்ததுக்காக 2 ரூபாய் கொடுத்ததாக. அந்த காலத்துல யோசித்து பாருங்க, அந்த காலத்துல 1910க்கு அந்த டைம் பீரியட்ல. ஸோ 2 ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயம், சும்மா ஏணிப்படி எடுத்து கொடுத்ததுக்கு. ஸோ அப்படி வந்து அவர் பணம் அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நல்லா கொடுப்பாரு. அதே மாதிரி 1910க்கு முன்னால வரைக்கும் கூட அவர் அன்னதானம் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கேன்ல, அவரே சமையல் பண்ணி அதுக்கு அவரே கடைக்கு போவார். அவரே கடைக்கு போய் காய்கறி வாங்க போவாரு, எல்லா சாமானும் அவரே வாங்குவாரு, சும்மா கிடையாது. அதுக்கும் ரூபா கொடுப்பாரு. ரூபாய் எப்படி கொடுப்பாரு? அதுவும் பேரம் பேசுவாரு. இப்போ வந்து ஒருத்தன் வந்து 5 ரூபாய் சொல்றான்னா அது எப்படி நீ 5 ரூபாய் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு அது பண்ணி இது பண்ணி குறைச்சி அது பண்ணி கடைசியில அவளை எவ்வளவு ரூபாய் கொடுப்பாரு? 6 ரூபாய் கொடுப்பாரு. கணக்கு அப்படி. அதாவது சும்மா அவர் வந்து பண்ணுவார், பேரம் பேசுவார். அதாவது மக்களுக்கு அந்த எண்ணம், அதுதான் அந்த ஒரு பற்றற்ற தன்மை வரணும், அந்த ஒரு குடுக்கறதுக்குள்ள மனசு வரணும். அதை தான் மக்கள்கிட்ட வந்து புகுத்துறதுக்கு பண்றாரு. அது ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு கடைக்கு போய் அவர் வாங்குற மாதிரி பண்ணாலும் அதுலயும் அவர் வந்து பேரம் பேசி குறைச்ச பணத்தை அவர் கொடுத்தது இல்லை, அவங்களுக்கு ஜாஸ்தியா தான் அவர் வந்து கொடுத்துட்டு வருவார். அதுதான் பாபா. சோ இப்படிப்பட்ட பாபா தட்சிணை வாங்குறாருன்னா அதுல வந்து 1000 அர்த்தங்கள் இருக்கும், அப்படிதானே? சோ அது என்னென்ன அப்படின்ட்டு நான் நிறைய கதைகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஐயோ அந்த கதையை சொல்லணும், இதை மிஸ் பண்ணிடக்கூடாது, அதை மிஸ் பண்ணிடக்கூடாது, அப்படிதான் இருக்கு. மேபி இது வந்து இதுவே நான் எக்ஸ்பிளனேஷனே லாங்கா போயிட்டு, ஏன்னா சும்மா நான் வந்து சொல்லலாம் அவர் இவ்வளவு ரூபாய் வாங்கினார், அவ்வளவு ரூபாய் வாங்கினார், பட் அப்படி எனக்கு கிடையாது. இதுக்கே ஒரு இன்ட்ரோ தேவைப்படும்ட்டு நான் நினைச்சனாலதான் செகண்ட் பார்ட்டே நான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதனுடைய அர்த்தம் நம்மளுக்கு தெரியணும். பாபா தட்சிணை வாங்குறாருன்னா அது அவ்வளோ பெரிய விஷயம். அவர் ரூபா வாங்குறாரு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது, அதுல அவ்வளோ அர்த்தங்கள் புதஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான். என்னால முடிஞ்ச வரைக்கும் சில கதைகள், சுவாரஸ்யமான சில விஷயங்கள் பாபா பண்ணது நான் ரசிச்சதை உங்க கூட வந்து நான் ஷேர் பண்றேன். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா? பாபாவுடைய திருவிளையாடல்கள் புதுசா 1 என்னங்கிறது பாப்போமா? தட்சிணை திருவிளையாடல்கள்ல ஃபர்ஸ்ட் 1 என்னன்னா, உடல் நலத்துக்காக பாபா வாங்கின தட்சிணை. ஸோ இது வந்து திருவிளையாடல் நான் சொன்னாலும் இது வந்து ஜென்யூனாவே அவர் தட்சிணையாவே வாங்கினது உண்டு. ஸோ அந்த கான்செப்ட்ல உள்ளது உடல் நலத்திற்காக அவர் தட்சிணை வாங்கினாரு அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு கதை. அது என்ன ஆச்சு அப்படின்ட்டு. ஸோ ஒரு பக்தருக்கு வந்து பாம்பேல உள்ள ஒரு பக்தருக்கு குளிர் காய்ச்சல், பயங்கரமான குளிர் காய்ச்சல். அவங்க பையன் வந்து இங்க வந்திருக்காங்க ஷிரடி வந்து. அந்த பையன் வந்து பாபாவுக்கு 500 ருபீஸ் கொடுக்கான். 500 ருபீஸ் கொடுத்து ரிசீவ் பண்ண உடனே பாபா என்ன ஆயிடுச்சு, பாபாவுடைய உடம்பு குளிர்ல நடுங்க ஆரம்பிச்சுட்டு அவருக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. ஸோ அங்க அவங்களுக்கு வந்து சரியாயிட்டு. ஸோ அந்த இடத்துல அவர் சொல்றாரு போல இருக்கு, நான் வந்து வாங்குறேன்னா பக்தர்களுடைய இது வாங்குறேன்னா அவங்களுடைய எல்லா நலன்களையும் நான் பார்த்துக்கிறேன், அவங்களுடைய பௌதீக விஷயங்கள், அதாவது என்னது சம்மந்தப்பட்டனாலும், பௌதீக வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னாலும் ஆன்மீக விஷயங்கள்னாலும் எல்லாமே அவங்க வாழ்க்கையே என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற ஆயிருது. ஸோ அது ஒரு பாயிண்ட் அவரே சொல்லியிருக்காரு பாபாவை, நான் அவங்கள்ட்ட இருந்து வாங்குறேன்னா நான் அவங்களுடைய நலன் என் கையில அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த கதைகள் நான் பார்த்துட்டு இருந்தனாலதான் என் பையனுக்கு காய்ச்சல் இருந்த நேரத்துல கூட நானுமே ஒரு 500 எடுத்து பாபா பக்கத்துல வச்சேன். நான் ஷிரடிக்கு எப்போ வரணும் நான் போடுறேன் அப்படின்ட்டு வந்து வச்சிருக்கேன். ஏன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாருமே ஹை ஃபீவராக இருக்கு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ அப்படின்னாங்க. நான் பாபா மேல உள்ள நம்பிக்கையில நான் முன்னால சொன்ன அந்த மந்திரங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தேன். திருப்புகழ்ல உள்ள மந்திரம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சுப்பிரமணிய புஜங்கம் ஒன்று உண்டு முருகருக்குள்ளது, ஸோ அதுவும் படித்தேன். ஸோ எல்லாமே படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த உண்மையாகவே என் பையனுக்கு வந்து காய்ச்சல் சரியாயிடுச்சு. ஸோ எனக்கு நான் 500 எனக்கு வச்சேன்னா இல்லை, எனக்கு அதுதான் நான் ரெக்கார்டிங் பண்ணுறேன்ல, என்னை பொறுத்தவரைக்கும் இதுவே நான் பாபாவுக்கு நான் காமிக்கிற ஒரு என்னுடைய வகையான ஒரு காணிக்கை இது வந்து பாபாவுக்கு வந்து. ஸோ அதுக்கு இன்னைக்கு பாபாவுக்கு நான் நன்றி சொல்லணும். ஸோ அந்த இது, ஸோ இது வந்து உடல் நலத்திற்காக நான் சொல்லியிருக்கிறது. இதே இது இன்னொருத்தர் வந்து 500 கொடுக்க முயற்சி பண்ணாரு, அவர்கிட்ட பாபா வாங்கவே இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு தப்பான இது, அவர் வந்து ஒரு வேற ஒரு கல்யாணம் பண்ணாமலே இன்னொருத்தைய வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் பாபா வந்து திட்டுறாரு, நீ போய் அவளுக்கு போய் குடு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, உன்ட்டெல்லாம் நான் வாங்க முடியாது அப்படின்ட்டு. அப்படி இல்லீகல் இதா இருந்தா பாபா வாங்கவே மாட்டார். இன்னொருத்தவங்க ஒரு பணக்கார ராயல் ஃபேமிலியில உள்ளவங்க வந்து தட்டு நிறைய, 2 தட்டு நிறைய வந்து அந்த பிரிட்டிஷ் காயின்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் 2 தட்டு நிறைய கொண்டு வந்தாங்க போல இருக்கு. பாபா வாங்கவே இல்லை. ஈவன் அந்த மகள் சப்பாத்திக்கு கூட கொடுக்க முயற்சி பண்றாங்க அவங்க வந்து, அவர் தடுத்து விட்டுட்டாரு. ஆக்சுவலா இந்த கதையை தான் நிறைய பேர் மகள் சப்பாத்தியையும் வந்து வாங்க விடலை வாங்க விடலை பாபா அப்படிம்பாங்க. பாபா அப்படி இல்லை, அந்த இடத்துல வந்து அவங்க கிட்ட வாங்கக்கூடாதுங்கிற கான்செப்ட்ல பாபா மகள் சப்பாத்தி அந்த இடத்துல வந்து தட்டி விட்டுட்டுவாரு, வாங்கக்கூடாது, நம்மளுக்கு இதுவே போதும் அப்படின்ட்டு. ஸோ பாபா அப்படிப்பட்டவர் தான். அது வந்து தெரியும், அவர் நினைச்சா வாங்கலாம்ல. ஸோ அதுதான் பாபா வந்து கடவுள். நான் தான் சொல்றேனே, அவர் வந்து ஷிரடியில இருக்கிற கடவுள். ஸோ கடவுள் இப்ப நம்ம உண்டியல போடுறோம், உங்க எல்லாருக்கும் தெரியுமா கடவுள் வந்து எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணாரா பண்ணலையா அப்படிங்கிறது? அது நம்மளுக்கு ஷிரடியில வந்து தெரியுது. அக்செப்ட் பண்ணாரா பண்ணலையாங்கிறது. பாபா வந்து கரெக்டா இருந்தா, சரியாகணும்னு இருந்தா அவர் அக்செப்ட் பண்ணிடுவார், அதர்வைஸ் அக்செப்ட் பண்ண மாட்டார். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து உண்மையாவே தட்சிணை வந்து அவர் வாங்குறது உண்டு. இந்த மாதிரி கான்செப்டுக்காகவும் ஒன்று. செகண்ட்,
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.